யாழ். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பௌர்ணமி தினமான இன்று கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள இப்போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விகாரை அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்கள், அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
இந்த தையிட்டி ஆக்கிரமிப்பு விகாரையின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து அது உரியவர்களிடம் கையளிக்கப்படணும், தனியாரிடம் கையளிக்கப்படணும் என்பதை வலியுறுத்தி ஒரு மக்கள் போராட்டத்தில் நாங்களும் எங்களது கட்சியை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முழுமையான ஆதரவை இந்த போராட்ட குழு வழங்குவதற்காக நாங்கள் இங்கே நேரடியாக வந்திருக்கின்றோம்.
தையிட்டி பகுதியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டுமானம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு திஸ்ஸ விகாரை என்கின்ற ஒரு பெயரும் சூட்டப்பட்டிருக்கின்றது. பௌத்தர்களுடைய வரலாற்றோடு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத இந்த இடத்திற்கு ஒரு பொய்யான வரலாற்றை புனைந்து அங்கே ஒரு பெயர் பலகையும் நாட்டியிருக்கின்றார்கள். இந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராக இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் தொடக்கம் மே மாதம் 3ஆம் தேதி இந்த இடத்திலே போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முதல் நாளிலும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. தென்னிலங்கையிலிருந்து இது ஒரு புராதன பௌத்த விகாரை என்று பொய்யான ஒரு வரலாற்றை உருவாக்கி தென்னிலங்கையிலே இந்த இனவாதிகள் பரப்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கருத்துக்களை உண்மையென நம்பி இங்கே வருகின்ற சிங்கள மக்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மையை எடுத்து விளக்கி அவர்களுடைய ஆதரவையும் பெற்று இந்த சட்டவிரோத செயல்பாட்டை எதிராக அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றுகின்ற அந்த போராட்டத்திலே சிங்கள மக்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்ளுகின்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கின்றோம்.